Eyeballs நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸாக கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு ஒரு அதிசயமான ஒரு கோவில், ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா sivagangai மாவட்டத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கோவில் தான், வைரவன் கோயில்னு சொல்லுவாங்க. இது பொதுவாக அங்கே உள்ள நகரத்தார் எல்லாமே வழிபடக்கூடிய கோயிலாக இருந்தால் கூட எல்லாருக்கும் பொதுவான ஒரு அற்புதமான கோவில், ரொம்ப பலம் பொருந்திய கோயில். இந்த கோயிலில் பைரவர் அவ்வளோ ஒரு ஃபேமஸ். பைரவருக்கு வலிமை கூட இங்கே. பொதுவாகவே பைரவர்னா அவர் சிவனுக்கே காவல் காக்கக்கூடியவர் அப்படின்றது தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பைரவர் என்ன மாதிரியான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவர்ன்றது நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது. இந்த பைரவர் யாருக்கெல்லாம் அரசாங்கத்திலேயோ அரசாங்கத்தாலேயோ அரசாங்க வேலையை எதிர்கொண்டிருக்கிறாங்களோ இல்லை வேற ஏதாவது இவங்களுக்கு வேலை கிடைக்காம நீண்ட காலமாக தேடிக்கிட்டே இருக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்றவங்களுக்கு இந்த பைரவர் கோயில் ஒரு கண் கண்ட தெய்வம். நான் இப்போ எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, நீண்ட காலமாக நான் வெளியூரில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என் குடும்பத்தோடையே போய் சேர முடியல அப்படின்றாங்க இல்லையா, இவங்கெல்லாம் இந்த பைரவர் கோயிலுக்கு, அதாவது sivagangai மாவட்டத்தில் உள்ள இந்த பைரவர் கோயிலுக்கு ஒரு முறையாவது முதல்ல போங்க. அதுக்கப்புறம் பைரவர்கிட்ட போங்க. ஆனால் உங்கள் அருகாமையில் உள்ள பைரவர் கோயிலுக்கு போங்க. உங்களுக்கு பாசிபிலிட்டி இருந்தால் நீங்கள் தொடர்ந்து அதே கோயிலுக்கே தொடர்ந்து போகலாம். எங்கே அந்த sivagangai மாவட்டத்துக்கே நீங்கள் போகலாம். இப்படி போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு கிடைக்காத டிரான்ஸ்ஃபராக இருக்கட்டும், மியூச்சுவல்லையே உங்களுக்கு வேற இடம் மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு உங்களை தேடி வரும். இது நிறைய அனுபவங்களில் நாங்கள் பதிச்சுட்டும் பார்த்துருக்கோம். ஒரு வாத்தியார் என்கிட்ட வந்தார். அந்த வாத்தியார் அவரும் வாத்தியார், அவங்க மனைவியும் வாத்தியார், கவர்மெண்ட் ஸ்கூலில் வாத்தியார் அவங்க. அப்போது நல்ல சம்பளம், ஒரு டீசெண்டான வாழ்க்கை வாழக்கூடியவங்க அப்படின்ற விதத்தில் தான் அந்த ஜாதகத்தை நான் அணுகினேன். அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு வரும்போது இவங்களுக்கு கடன் இருக்கிற மாதிரி ஒரு வித்தியாசமாக தெரிஞ்சுது. அப்போ தயங்கி தயங்கி அவர்கிட்ட கேட்குறேன், சார் உங்களுக்கு கடன் ஏதாவது உருவாயிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, சார் என் வாழ்க்கையை புரட்டி போட்டுச்சு சார், நாங்கள் வந்து இப்போ நீங்கள் நம்ப மாட்டீங்க, அடுத்த மாதம் சாப்பாடுக்கு நாங்கள் என்ன பண்ணுறதுன்றது கூட யோசிக்கணும் அப்படின்னா எனக்கு ஆச்சரியம். என்னங்க நீங்களும் வாத்தியாராக இருக்கிறீங்க, உங்கள் மனைவியும் வாத்தியாராக இருக்கிறீங்க, சீனியர் வேற, எப்படி சார் நீங்கள் வந்து இப்படி ஒரு சிக்கலில் சிக்கினீங்க அப்படின்னு கேட்டால் அப்போ அவர் சொல்கிறாரு, எல்லாம் கௌரவத்துக்காக தான் சார் பண்ணோம் அப்படின்னாங்க. கௌரவத்துக்கு எப்படி சார் பண்ணோம் சார்? இப்போது ஒரு விசேஷம் நடக்குது, என்னோட சகோதரி கல்யாணம். அந்த சகோதரிக்கு வந்து நம்முடைய வலிமைக்கு எவ்வளவு கடன் வாங்கி எவ்வளவு செய்யலான்றது ஒரு கணக்கு இருக்கு. ஆனால் அந்த கௌரவத்துக்காக அடுத்தவங்க முன்னாடி நம்ம நல்லா நடத்தணும் அப்படின்றதுக்காகவே இதை பல மாதிரி கடனை வாங்கி பண்ணுறது. அப்போ அந்த கடனுக்கு வட்டி கொடுக்கறதுக்கு எங்களுடைய சம்பளம், ஒருத்தருடைய சம்பளம் முதல்ல போச்சு. அப்புறம் ரெண்டு பேருடைய சம்பளமும் இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வட்டி ஏறி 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 இது கொடுக்கறதுக்கு எங்களோட சம்பளம் பத்தாம போச்சு. ஒரு கட்டத்தில் எங்கள் ரெண்டு பேரோட சம்பளமும் பத்தலை, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. எவ்வளோ எங்களுக்கு கடன் இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? நான் ஒரு வாத்தியார், எவ்வளோ இருக்கும் உங்களுக்கு கடன்? என்ன ஒரு 20 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா இருக்கும்னு, 20-30 லட்ச ரூபா இருக்குமா சார் அப்படின்னு கேட்டேன். சார் 4.5 கோடி ரூபா இருக்குது சார். 4.5 கோடி ரூபா இருந்தால் எவ்வளோ சம்பளம் வந்தாலும் எங்கே பத்தும், வட்டிக்கு பத்தும். இப்போ இவங்க வட்டி கொடுக்க முடியாமல் அதுவும் தடைப்பட்டு போய் வட்டி அசலோட சேர்ந்து இவங்க அப்படியே டபுள் ஆகிட்டு போகிறாங்க. இவங்களுடைய சொத்துக்களும் எடுக்க முடியாத அளவுக்கு, பிரிக்க முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு சிக்கல்ல சிக்கி இருக்குது. சொத்து இருந்தால் கூட ஏதாவது சமாளிச்சிடலாம். ஆனால் இப்படி ஒரு சிக்கல்ல இவர் சிக்கியிருக்கிறார். என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. இந்த நேரம் பார்த்து இவங்க என்கிட்ட வந்தாங்க. இவங்க ஜாதகத்துல இந்த பைரவருக்கு உண்டான அமைப்பு அப்படியே இருந்தது. என்ன பைரவருக்கு உண்டான கிரக அமைப்பு அப்படின்னா, சனியும் ராகுவும் வந்து பைரவருக்கு உண்டான கிரக அமைப்பு இது. அதுலயும் கால பைரவரை குறிப்பாரு. இப்போ வைரவம்பட்டியில உள்ள இந்த பைரவரையும் ரொம்ப கிளீனா குறிச்சார். ஏன்னா இந்த கிரகங்கள் நின்னது அந்த சிவகங்கை மாவட்டத்தை குறிக்கக்கூடிய இடத்துல தான் நின்னது. இப்போ அந்த இடத்துக்கு இவரு போகணும். இவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது கூட எங்களுக்கு வந்து பிளான் பண்ணி தான் சார் போகணும், அதுக்கு ஒரு பணத்தை சேர்த்து வச்சு தான் போகணுங்கிறாரு. சில ஆயிரங்களை கூட அவர் அந்த மாதிரியான ஒரு சிக்கல்ல தான் இருக்கிறார். அப்போ அவர்கிட்ட சொன்னேன், சார் நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க, ஆனால் இது ஒரு நாள் போனாலாம் முடிகிற விஷயம் கிடையாது, தொடர்ந்து போக பாருங்க, அதே கோயிலுக்கு போக பாருங்க, இல்லைன்னா நீங்கள் உங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள பைரவர் கோயிலுக்கு மறு தடவை போக ஆரம்பிச்சிருங்க, ஒரு முறை மட்டும் இங்கே போங்க சிவகங்கைக்கு, மறுமுறை இந்த இடத்துக்கு போக ஆரம்பிச்சிருங்கன்னு சொல்லி வேற ஒரு கோயில் இது பண்ணி பண்ணேன். இவங்க ஒரு வருஷம் 1.25 வருஷம் ஆயிடுச்சு. இவங்க போய் இவங்க அந்த வேலைகள்லாம் செஞ்சுருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க தொடர்ந்து கஷ்டத்திலேயே இருக்கிறாங்களே தவிர இவங்களுக்கு ஒரு விடிவு காலம் எதுவுமே இல்லை. அப்போ இவங்களே மனம் தளர ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க மனைவி மனம் தளர ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே நம்மளும் ஒரு வருஷத்துக்கு மேலே இந்த கோயிலுக்கு போகிறோம், ஆனால் நம்ம இன்னும் அதே போல தானே இருக்கிறோம், இன்னும் ஒரு வளர்ச்சிக்கு இதே இல்லையேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவர் என்ன பண்ணியிருக்கிறார், இல்லை இல்லை இது போகிறதுனால நமக்கு மன நிம்மதியாவது எனக்கு அட்லீஸ்ட் கிடைக்குது, என்னைக்காவது ஒரு நாள் இவர் கொடுத்துருவாருன்ற நம்பிக்கை மட்டுமாவது இருக்குது, இதுவும் இல்லைன்னா எனக்கு எந்த ஹோப்புமே கிடையாது, அதனால் நான் அந்த கோயிலுக்கு போகிறேன், நீ எதுவும் சொல்லாதன்னு சொல்லிட்டு இவர் போயிட்டு இருந்திருக்கிறார். கொஞ்ச காலம் ஆயிருக்குது. அப்போது இவங்க ஊருக்கு இவருடைய பால்ய காலத்து நண்பர், அவர் அமெரிக்காவில் மிகப்பெரிய தொழில் செய்கிறவர். அவர் அங்கே தொழில் செஞ்சு பெரிய பணக்காரராக இருக்கிறாரு. அவர் இங்கே வந்த சமயத்தில் இவர் அவரை எதர்ச்சியாக சந்திச்சிருக்கிறார். சந்தித்த சமயத்தில் இவர் தன்னுடைய கஷ்டத்தை ஏதோ அவருக்கு தெரியப்படுத்த அவர் ரொம்ப இதனால் ஃபீல் ஆகிட்டு, ஏன்டா உன் குடும்பம் எப்படி இருந்த குடும்பம், நீ வந்து இப்படி போய் ஒரு சிக்கலில் சிக்கியிருக்கிறியே, இப்போ என்ன உன் பிரச்சனை அப்படின்னோடனே 4.5 கோடி ரூபாய் எனக்கு கடன் இருக்குப்பா, இந்த பிரச்சனை. ஆனால் எனக்கு ப்ராப்பர்ட்டி, அந்த ப்ராப்பர்ட்டி வந்ததுன்னா இது ஓரளவு என்னால் தீர்த்துற முடியும். ஆனால் அந்த ப்ராப்பர்ட்டியை தீர்க்கிறதுக்கு எனக்கு வந்து வேறு வழி இல்லை, இப்போதைக்கு அந்த மாதிரி பஞ்சாயத்து இருக்குது அந்த ப்ராப்பர்ட்டி அப்படின்னோடனே இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, சரி யார் யாருக்கு எவ்வளோ பணம் தரணும் அப்படின்னு சொல்லி வாங்கி அவரே லிஸ்ட் எழுதியிருக்கிறார். வாங்கின தொகை என்னவோ கம்மி தான், ஆனால் அது வட்டி எல்லாம் சேர்த்து இவ்வளோ தொகையாக வந்துட்டோன்னே அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த சம்பந்தப்பட்ட கடன் கொடுத்த ஆட்கள் எல்லாம் அந்த அமெரிக்க நண்பரே வந்து கூப்பிட்டு இங்கே வாங்க, அவன் ரொம்ப கஷ்டப்படுறான், இனிமேல் அவனால் வட்டியும் தர முடியாது, நீங்கள் கேட்குற அசலும் தர முடியாது, அதனால் உங்களுடைய கொடுத்த பணம் மட்டும் வேணும்னா சொல்லுங்கள், நான் கேரண்டி, நான் கொடுத்துட்றேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பேசி அந்த தொகையை அப்படியே குறைச்சி கிட்டத்தட்ட 2 கோடிக்கும் கீழே கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்துட்டு நான் உங்களுக்கு தந்துடுறேன்னொன்னே அவங்களுக்கு வாத்தியாரை நம்பி கிடைக்காமையே போகிறதா, இல்லை இவர் கொடுக்குற இன்றைய காசை வாங்கிட்டு வந்த காசு போறன்ட்டு போகிறதா அப்படின்னா இதில் பெரும்பாலான நபர்கள் ஒத்துக்கிட்டாங்க. ஒரு சிலர் மட்டும் ஒத்துக்கலை. அவங்களுக்கு ஏதோ ஒரு ஒன்றோ ரெண்டோ கூட வச்சு அவங்களுக்கும் ஒரு செட்டில் பண்ணுறதா தனிப்பட்ட முறையில் ஒத்துக்கிட்டு மொத்த கடனையும் அவருடைய நண்பர் அடைச்சிருக்கிறார். அடைச்சிட்டு என்ன சொல்லியிருக்கிறாரு, அந்த ப்ராப்பர்ட்டி எப்போ முடிஞ்சு கைக்கு வருதோ எனக்கு அந்த ப்ராப்பர்ட்டியில் உனக்கு காசு வரும்போது எனக்கு கொடு, ஆனால் அந்த ப்ராப்பர்ட்டி வரும்போது எனக்கு கொடுத்துரு அப்படின்ற ஒரு கண்டிஷனும் சொல்லியிருக்கிறார். இவருக்கு பிரச்சனை அது எப்படினாலும் முடியும், ஆனால் என்னைக்கு முடியும் தெரியாது. வந்தோடனே நண்பர் கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது அப்படின்றதுனால இவரும் ஒத்துக்கிட்டாரு. இவருடைய மொத்த கடனையும் அந்த ஒத்த நபர் தீர்த்து வச்சுட்டு போயிருக்கிறார். இதுல என்ன பெரிய ஆச்சரியம்னா, இந்த பைரவருக்கு உண்டான கிரக இணைவு என்ன கிரகம் கொடுக்குதோ அதுல ஒரு கிரகம் தான் அந்த நண்பருடைய பெயராகவும் வந்திருக்கு. அது அவருக்கு தெரியாது. இப்போ என்கிட்ட வந்து இந்த தகவலை அவர் சொல்றாரு. சொல்லும் பொழுது எனக்கு ஒரே ஆச்சரியம். இப்போ அவர்கிட்ட சொல்றேன், வந்து உங்க பிரச்சனையை தீர்த்தது பைரவருக்கு எந்த கிரகமோ அதே கிரகத்த ஆள் தான் உங்களுக்கு வந்து தீர்த்திருக்கிறாரு. இப்போ தெரியுதா கிரகங்கள் என்னைக்கும் நம்மளை கைவிடாது அப்படின்னோடனே அப்போதான் இவர் இந்த தகவல்லாம் சொன்னார். என் மனைவியே ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டா சார், நம்பிக்கை இல்லாமல் போயிட்டா, ஆனால் நான் தொடர்ந்து போனேன், இப்படி ஒரு விஷயம் எங்களுக்கு வந்தது, இன்றைக்கி வந்து நிம்மதியாக இருக்கும், வாங்குகிற சம்பளம் எங்கள் குடும்பத்துக்கு முழுசாக சேருது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சார் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சதுக்கு ரொம்ப அதிமுக்கியமான ஒரு கோயில் வந்து இந்த பைரவர் கோயில் தான். இந்த பைரவர் கோயிலில் வேற யார் யாரெல்லாம் போகலாம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னபடி அரசியல்வாதிகள், அரசு சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவங்க, இவங்க எல்லாருமே போகலாம். இதே போல் குழந்தை பிறப்பும் சிலர் வந்து தாமதமாகிட்டே போகுது. கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது, 4 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுதுன்றாங்க இல்லையா? அவங்களுக்குமே ஒரு முறையாவது இந்த கோயில் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக பைரவரை சனிக்கிழமையில் இவங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னாலே அவங்களுக்கும் விரைந்து இவங்களுக்கு பாசிட்டிவான அந்த சூழ்நிலை இவங்களை நோக்கி திரும்ப ஆரம்பிக்கும், இவங்களுக்கு சாதகமான விஷயங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போது அந்த மாதிரியான ஒரு கோயில் பைரவர் கோயில் உங்கள் வீட்டில் அருகாமையில் இருந்தாலும் அதையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆனால் ஒரு முறையாவது இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு நீங்கள் அங்கிருந்து நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை தொடங்கி மற்ற பைரவர்கிட்ட அதை தொடர்ந்து வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் முழுசும் நீங்கள் அதை நீங்க பெறலாம். இது போல நிறைய கோவில்கள் நமக்கு நன்மைகளை வழங்குறதுக்காகவே நம்மளை சுற்றி சுற்றி இருக்குது. ஆனால் நம்ம கண்ணுக்கு இதெல்லாம் தெரியறதில்ல. இது கிரகங்களாக பார்க்க தெரிஞ்சாதானே இது என்ன பிரச்சனையை தீர்க்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். இது எல்லாம் நமக்காக இருக்கு, நம்ம பயன்படுத்திக்கணும். இன்னும் நிறைய விஷயங்களை, நிறைய கோயில்களை, இது போல இருக்கக்கூடிய அனைத்து அதிசயமான விஷயங்களையும் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.